வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். கேது தசா யாருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இருக்கின்ற தசைகளிலேயே ஒரு தசா ரொம்ப அதிகமான சிக்கல்களையும் தொல்லைகளையும் தரும் என்றால் அது கேது தசாவாகத்தான் இருக்கும். இந்த கேது தசாக்கு என்ன அப்படி ஒரு வீரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்ம வினைகள் நுழைகின்ற இடம் கேது, முளைக்கின்ற இடம் ராகு. அப்படி என்றால் போன பிறவியில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த பாவ புண்ணியங்கள் கேது வழியாகத்தான் உங்களுடைய ஜாதகத்திலே நுழையப் போகிறது. இந்த கேது தசா நடக்கின்ற பொழுது போன பிறவியில் நீங்கள் சந்தித்த நபர்களை இந்த பிறவியிலும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இந்த இடத்துக்கு நான் எப்பயோ வந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள் கண்ணுக்கு தென்படும். போன பிறவியில் நீங்கள் யாரையாவது வேண்டுமென்றே அவர்களுக்கு தொல்லை கொடுத்திருந்தீர்கள் என்றால் இந்த பிறவியில் அவர்கள் தானாகவே வந்து உங்களுக்கு தொல்லை தருவார்கள். நம்ம பாட்டு தானே இருக்கோம், இவங்க ஏன் நமக்கு வேணும்னே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நான் நல்லா தான் வேலை பார்க்குறேன், அப்புறம் ஏன் ஆஃபீஸில் எனக்கு மேலே இருக்கிற அதிகாரி இந்த மாதிரி தேவையில்லாத தொல்லை தராருன்னு தெரில, என்னை இந்த இடத்த விட்டு எப்படியாவது துரத்தணும்னு நினைக்கிறாரு, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள். பக்கத்து வீட்டில் இருக்கவங்க அது வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. இந்த கே தசை ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வேணும்னே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. தினமும் உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது யாருன்னே தெரியல. ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வண்டியில் குறுக்க வந்து திட்டிட்டு போகிறாங்க. எதுக்கு திட்டுறாங்கன்னே தெரியலையே, சாதாரண ஒரு விஷயந்தான், அதுக்கு போய் திட்டுறாங்க, சண்டைக்கு வராங்க, இதெல்லாம் என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசனைகள் உங்களுக்கு எப்போ வரும் தெரியுமா? கேது தசா நடக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயம்லாம் ஏன்டா இவங்கெல்லாம் வராங்க, பிரச்சனைக்கு வராங்க, வேணும்னே யார் இவங்கெல்லாம் பிரச்சனை தராங்க அப்படின்ற மாதிரி யோசனைகள் முளைக்கும். முக்கியமாக வெளியிடத்திலும் உங்களுடைய குடும்பத்திலும் பிரச்சனைகளை தருவதுதான் இந்த கேதுவினுடைய நோக்கமாக இருக்கும். இந்த கேது தசா ஆரம்பித்த பிறகே குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதுவும் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும். எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி பத்து ஆண்டுகளை கடந்த பின்னரும் கூட அவர்களுக்குள் இருக்கின்ற அந்யோன்யம் அதே மாதிரி இருக்கின்ற நிலையில் திடீரென்று கணவருக்கு ஒரு சபலம் எட்டி பார்க்கும்.
இதை வந்து மனைவி கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. ஏதோ நம்ம கணவர்கிட்ட ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் இருக்கே, அவருடைய உடை அலங்காரம், அவருடைய செய்கை, இந்த விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் வருதே, என்னவா இருக்கும்? அது வரைக்கும் அவருக்கு இல்லாத சந்தேக புத்தி அப்பொழுதுதான் வர ஆரம்பிக்கும். இந்த கேது தசா ஆரம்பிக்கும் போது தான் முக்கியமாக இந்த தம்பதிகளுக்குள் ஏதாவது ஒரு சந்தேக பார்வை நிச்சயமாக வரும். ஒன்று கணவருக்கு மனைவி மேலே வரும், இல்லை மனைவிக்கு கணவர் மேலே வரும். கேது தசாவானது ஏழு வருடம். இந்த ஏழு வருடம் என்பது நீங்கள் போன பிறவியில் நீங்கள் சந்தித்த இல்லை வாக்குறுதி கொடுத்து மறந்த நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். இந்த நபர்கள் வேண்டுமென்றே உங்களுக்கு அந்த பிறவியில் நீங்கள் என்ன தவறுனீர்களோ அதை வந்து உங்களுக்கு வேண்டுமென்றே இந்த பிறவியில் வந்து செய்து விடுவார்கள். வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை உங்களுக்கு தருவார்கள். இந்த கேது தசாவிலிருந்து உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் நீங்கள் காத்து கொள்வதற்கு என்ன பரிகாரம் சரியாக செய்யலாம் பார்க்கலாமா? கேது தசையின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் பிள்ளையார் கோயில் போயிட்டு பிள்ளையாருக்கு பின்புறத்தில் ஒரு மூன்று நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். முன்னாடி இல்லை, பிள்ளையாருக்கு பின்புறத்தில் ஒரு மூன்று நெய் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பிள்ளையாருக்கு கிளாக் வைஸ் என்று சொல்லப்படுகின்ற நேர் வழியில் ஒரு ஏழு சுத்து, அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் என்று சொல்லப்படுகின்ற ஏழு சுத்துக்கள் பிள்ளையாருக்கு நீங்கள் சுற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதத்தில் எந்த விதமான தடங்களோ தடைகளோ நிச்சயமாக ஏற்படாது. இந்த கே தசா ஏற்படுகின்ற பொழுது முதலில் வருவது தடங்கள், தடை, வேலையில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அவமானம் போன்ற பிரச்சனைகள் தான் ஏற்படும். இதை தலை தூக்காமல் அதை சரி செய்வதற்கு ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய நட்சத்திரம் வருகின்ற நாளில் நீங்கள் விநாயகருக்கு ஒரு மூணு நெய் விளக்கு ஏற்றி clock wise anti clock wise ஏழு சுற்று சுற்றிட்டிங்கன்னா போதும். நிச்சயமாக பிரச்சனையை தராமல் இந்த தசா கொண்டு போகும். அடுத்ததாக ஜீவ சமாதி வழிபாடு. எங்கெல்லாம் ஜீவ சமாதி உங்களுக்கு தெரியுமோ போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு டக்குன்னு வரக்கூடாது. ஜீவ சமாதிக்கு போனால் குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது உட்காந்து தியானம் பண்ணணும். அதுதான் ஜீவ சமாதியை வழிபடுகின்ற சரியான முறை. நீங்கள் பாட்டு தியானமே பண்ணாமல் சும்மா அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு விளக்கேற்றி வச்சுட்டு ரெண்டு வாட்டி சுற்றிட்டு வந்துட்டிங்கன்னா முடிஞ்சு போகாது. ஜீவ சமாதிக்கு போனால் உட்காந்து தியானம் பண்ணணும். அந்த மாதிரி உங்களுக்கு நேரம் இருக்கின்ற பொழுது ஜீவ சமாதிக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.
அடுத்தது, நீங்கள் எப்பவுமே சாப்பிடும்போது ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது புடலங்காயை உங்களுடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்ளுங்கள். இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த புடலங்காயும் ஒரு நல்ல தோஷ நிவர்த்தியாக இருக்கும். புடலங்காய் சாப்பிட்றது அவ்வளோ விசேஷமான கேட்டிங்கன்னா, கே தசா இருக்கவங்களுக்கு புடலங்காய் ரொம்ப விசேஷம். அதை கூட்டாக பண்ணுங்க, இல்லை புடலங்காவை பொரியல் பண்ணுங்க, உங்களுக்கு எப்படி தெரியுமோ செஞ்சு சாப்பிடுங்க. இதை சாப்பிடுவது இந்த கேது தசாவிற்கு ஒரு தோஷ நிவர்த்தி. எதுவுமே உங்களுக்கு செய்ய முடியலையா, ஒரு வெள்ளியில் யானை முடி மோதிரம் செய்து உங்களுடைய இடது கையில் மாட்டிக்கொள்ளுங்கள். இதையாவது செய்யுங்க. கேது தசாவோட பாதிப்பு உங்களுக்கு கொஞ்சமாவது விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யானை முடி மோதிரம் போட்டுக்கோங்க. அது வெளியில் பண்ணி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். இந்த கே தசா முடிகின்ற வரைக்கும் இந்த யானை முடி மோதிரத்தை நீங்கள் அணிந்து கொள்வது உங்களுக்கு ஒரு தோஷ நிவர்த்தியாக, ஒரு துணையாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.